வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருபொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வழிவு துணிவு நன்மக்கற்பேறு அறிவுளையந்தோ நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணந்தொழுகும் பண்பு றையுடைமையாகிய அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் சிவாய நமவோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்புகழ்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் நமஸ்ரீபாய் கணித மேதை ராமானுஜம் அவர்களும் யோகாவில் சச்சிதானந்த சுவாமிகள் அவர்களும் பிறந்த இந்த நாளிலே பிறந்த நாள் காணும் வணிகவியல் விஷ்ணு பிரியா இலக்கியவியல் பான் பாரதியின் அண்ணா கணேஷ் பிரபு மௌனியாவின் நாம் மாணிக்கம் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாயம் உடல்நலம் அனலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் பகையுணர் உடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் மாமரை முனிவேர் வாழ்க மரகத வல்லி ஜோடும் பாமடி புலிவர் போற்றும் வட்டி நாயகனார் வாழ்க காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க கோமனு நீதி வாழ்க குவளையும் முழுதும் வாழ்க பெருச்சிற்றம்பலம்